வாழ்க வளமுடன். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு திருமூலரின் ஒரு திருமந்திர பாடலை நாம் சிந்திக்கலாம். ஆறு தெருவில் அகப்பட்ட சந்தியில் சாறு படுவன நான்கு பனையுள ஏறற்கரியதோர் ஏணியிட்டு அப்பனை ஏறலுற்றேன் கடல் ஏழு கண்டேனே என்று குறிப்பிடுகிறார். ஆறு தெருவில் ஆறு ஆதாரங்களை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்பது ஏழு ஆதாரங்களாக இருக்கக்கூடிய அவற்றை மூலாதாரத்திலிருந்து அந்த ஆறு ஆதாரங்களுக்கு செல்வதற்கு அகப்பட்ட சந்திற்கு சுழிமுனை நாடி வழியாகத்தான் செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து சாறுபடுவன நான்கு பனையுள என்று கூறுகிறார். அந்த நான்கு ஆதாரங்களும் மூலாதாரத்தை தாண்டி நாம் செல்லும் போது பனையில் வரக்கூடிய கள் எவ்வாறு நமக்கு மயக்கத்தை கொடுக்குமோ அதுபோல் இங்கு நிகழும் அந்த அமுதம் நமக்கு அளப்பரியதாக அந்த சுவையை, அந்த அமுத சுவையை நாம் அருந்துவதாக அது அமையும் என்பதை கூறி ஏறற்கரியதோர் ஏணியிட்டு இதை குரு மூலமாகவோ அல்லது வாசியோகம் என்று சொல்லக்கூடியதாகவோ அந்த மூலாதாரத்தில் தேக்கமற்ற குண்டலினி தெய்வீக மகாசக்தியை நாம் கொண்டு செல்லும் போது ஏணியிட்டு அப்பனை ஏறலுற்றேன். அவ்வாறு தாண்டி ஒவ்வொரு ஆதாரமாக நாம் செல்லும் போது கடல் ஏழு கண்டேன் என்று குறிப்பிடுகிறார்.
இந்த ஆறு ஆதாரங்களில் நாம் அளப்பரிய அந்த சுவையை, அந்த அமுதத்தை நாம் அருந்தி சுவைத்து அங்கு உச்சிக்கு சென்றபோது, உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஓர் அதிசயம் என்று நமது குரு கூறியிருக்கக்கூடிய அருட்தந்தை வேதாத்ரி கூறும் அந்த அதிசயம் அங்கே அவருக்கு நிகழ்கிறது. கடல் ஏழு கண்டேன் என்று குறிப்பிடுகிறார். ஒரே நேரத்தில் ஏழு கடலை ஒரு மனிதன் உற்று நோக்கினால் எவ்வாறு இருக்குமோ அதுபோல் எனக்கு இந்த இறை சொரூபம், இறை இணைவு உணரப்பெற்றேன் என்று திருமூலர் கூறும் இந்த சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். குருவை பற்றி கொள்வோம். குரு கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சிகளை செவ்வனே செய்வோம். குரு காட்டும் பாதையில் சென்று திருமூலருடைய இந்த இலக்கை அடைவதற்கு முயற்சிப்போம், பயிற்சிப்போம், பழக்கமாக்கிக் கொள்வோம். யார் கேட்டாலும் குரு வேதாத்திரியனுடைய மனவளக்கலை பயில்வது எனக்கு வழக்கம் என்று நாம் ஆணித்தரமாக கூறுவோம். அந்த திருமூலர் சொன்ன அந்த இலக்கை நாமும் முயற்சி செய்து நாமும் நம் அன்பு குடும்பமும் எந்நாளும் வாழ்விலே வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இச்சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். இச்சிந்தனையை என்னுள் வழங்கிய இறையாற்றலுக்கும் குருவாற்றலுக்கும் இதுகாரும் செய்மடுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.